எத்தனை ஏக்கருங்கிறத விடங்க மொத்தம் இதுக்குள்ள இருக்கிற ஊடு பயிராக பண்ணிக்கிறாங்க. இது ஏக்கர் கணக்கில் இல்லை, கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு எழுநூறு செடி இருக்குங்க.
எவ்வளோ? எழுநூறு மரம் பண்ணியிருக்கீங்க.
ஆ எழுநூறு செடி. இது ஜாதிக்காயில் வந்து மெயினாக வந்து ஜாதி பத்திரி தான் வந்து ரொம்ப வேல்யூபிளுங்க.
ஜாதி பத்திரி.
இதுதான் பத்திரிங்க.
ம் ம்.
இது வந்து இது வந்து மெயினாக இந்த பிரியாணிங்க, மற்றபடி ம மருந்து தயாரிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுதுங்க.
எதுக்கு பயன்படுது?
இது வந்து இதில் வந்து ஊறுகாய் பண்ணலாங்க மெயினாக.
ஆ
இதில் இதுக்குள்ளே இருக்கிறது வந்துங்க ஜாதி கொட்டை இருக்குது, அழுங்காமல் எடுக்கணுங்க.
ஆ.
பி பி இது இல்லாமல் அழுங்காமல் ரவுண்டாக எடுத்துங்க.
அந்த கொட்டை எதுக்கு பயன்படுது?
இது வந்து மருத்துவ பயன்பாடுங்க. மருத்துவ ஜாதி கொட்டைங்கிறது வந்துங்க மருத்துவத்துக்கு நிறைய பயன்படுதுங்க.
நல்ல மகசூல் வருதுங்களா?
நல்ல மகசூல் ஆரம்ப மகசூல் ஆரம்பிக்கிறதுக்கு நான் அஞ்சு வருஷம் ஆகணுங்க.
ஆரம்பிச்சு
ஒரு எட்டு ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் அப்படி ஆகும்போது நல்ல மகசூல் வர ஆரம்பிக்குது.
வருமானம் அது அஞ்சு வருஷத்தில்.
வருமானம் வருமானம் அஞ்சு வருஷத்துல
ஆ சரி. ஆ இப்போ ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. இப்போ எட்டு வருஷம் ஆகுதுன்னா
எட்டு வருஷங்கிற போது என்னங்க ஒரு ஒரு இந்த மரத்துக்கு வந்துங்க ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ கொட்டை தேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஒரு பூ ஒரு ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வருங்க இந்த ரேட். இந்த ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். இதெல்லாம் ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க வணக்கங்க.
உங்கள் பேர் ஒரு சொல்லுங்க.
என் பேர் மகேஷுங்க. இது வந்து காமியான புறா தாளவாடிங்க.
ம். நீங்கள் முழுக்க நேரம் விவசாயி தான், விவசாயம் தான் பண்ணுறீங்க.
முழு நேர விவசாயின்னு சொல்லலாம். கொஞ்சம் வேறு தொழில் இருக்கு, ஆனால் மெயின் தொழில் விவசாயம்.
என்ன படிச்சீங்க நீங்கள்?
நான் பிகாம் படிச்சிருக்கேன்.
எப்போ விவசாயத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
விவசாயம் எங்கள் குலத்தொழிலுங்க. எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட பாட்டை ஐயா எல்லாருமே விவசாயம் தான்.
எத்தனை ஏக்கருங்க மொத்தம் உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த இதில் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குங்க. கீழே மானாவாரியில் ஒரு முப்பது நாற்பது ஏக்கர் இருக்குங்க.
இது வந்து மலைப்பகுதி தான் இது.
மலைப்பகுதி.
ம். இந்த மலையில் என்னென்ன பயிர் பண்ணுவாங்க சார்? இந்த இதில்?
இங்கே வந்து மெயினாக வந்துங்க நம்ம பக்கத்தோட்டமெல்லாம் வந்து காய்கறிகள், மொட்டைக்கோசு, வெ வெங்காயம், இது மாதிரி நிறைய காய்கறிகள், உருளைக்கிழங்கு, இது மாதிரி நல்ல காய், வாழை விவசாயம் இதெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம தோட்டத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே மரப்பயிருங்க. நம்ம தோட்டத்தில் வந்து தென்னை மரம் வச்சுருக்கோங்க. தென்னை மரத்தோட பாக்கு ஊடுபயிராக வச்சுருக்கிறோம். பாக்குக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக மடி ஊடுபயிராக வந்து ஜாதிக்காய் வச்சுருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் காஃபி சாம்பிளுக்காக ஒரு பத்து மரம் காஃபி போட்டிருக்கோம். அப்புறம் குருமிளகு கொஞ்சம் வச்சுருக்கோங்க. குருமிளகு ஒரு நூறு மரமாட்டம் இருக்குது, நூறு செடி இருக்குங்க. அப்புறம் வந்து கொக்கோ செடி வச்சுருக்கிறோம். கொக்கோ சாக்லேட்டு தயார் பண்ண பாருங்க, அந்த கொக்கோ அந்த கொக்கோ ரகம் வச்சுருக்கோங்க.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
இதெல்லாம் வந்து வச்சுருக்கோங்க. மரப்பயிராக வந்து நாங்கள் கொஞ்சம் சில்வர் ஓக் வச்சுருந்தோம். இப்போ கட் பண்ணிட்டு மகாக்கனி விற்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணி இப்போ கட் பண்ணிக்கலாம். மடி ஒன்று நூறு நூற்றம்பது மரம் வச்சுருக்காங்க. இது சில்வர் ஓக் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து மரப்பயிராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
மரப்பயிரும் இது அதிகமாக பண்ணுறாங்க.
ஏன் என்ன ஏன் காய்கறி ஏன் பண்ணல? அதுக்கு என்ன காரணம்?
காய்கறி பண்ணுறதுக்கு வந்துங்க அதிகப்படியான வேலையாட்கள் தேவைப்படுது. ரெண்டாவது வந்துங்க ரேட்டு வந்து நம்ம கரெக்டாக கட்டுப்படி ஆகிற மாதிரி ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹையஸ்ட் ரேட்டாக இருக்குது, ஒரு சில டைமில் ரொம்ப லோயஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் விவசாயிக்கு ஒரு நஷ்டமில்லாத ஒரு வருமானமாக இருக்குது தெரியுது இருக்குதுங்க. தென்னை மரம் இது குறைந்த ஆட்கள் இருந்தால் போதும்.
அதனால இதை வந்து பண்ண
ஆ ஆமாம், தண்ணியும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்குது பார்த்துங்களேன்.
அதனால மரப்பயிரில் இறங்கிட்டீங்க.
ஆ மரப்பயிர் இறங்கிட்டாங்க.
சரி, ஓகேங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஜாதிக்காய் தானேங்க அது?
ஆ ஜாதிக்காய்ங்க.
சரி, ஜாதிக்காவை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
ஜாதிக்காய் இது எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க?
ஏக்கர் எத்தனை ஏக்கருங்கிறத விடங்க மொத்தம் இதுக்குள்ள இருக்கிற ஊடு பயிராக பண்ணிக்கிறாங்க. இது ஏக்கர் கணக்கில் இல்லை, கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு எழுநூறு செடி இருக்குங்க.
எவ்வளோ? எழுநூறு மரம் பண்ணியிருக்கீங்க.
ஆ எழுநூறு செடி இருக்கு.
சரி, இது நடவு அப்படின் போது எப்படி நடவு பண்ணணும் தெரியுமா?
நடவு வந்துங்க நாங்கள் வந்து இது வைக்கும்போது வந்து நாட்டு செடியாக வாங்கி வச்சோங்க.
ம்.
அப்புறம் பட்டிங் பண்ணோம். பட்டிங் பண்ணி உங்களுக்கு வந்திருக்குங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் செடியானா பட்டிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. இது வந்து ஒரு பத்து வருஷம் செடியா.
பட்டிங்னா என்ன, அந்த ஒட்டு கட்டுறதுன்னு அந்த மாதிரி பண்ணீங்க.
ஆ ஒட்டு கட்டுறது ஒட்டு கட்டுறது அந்த மாதிரி.
ஏன், என்ன காரணம், ஏன் அது பண்ணீங்க?
அது நாட்டு செடிங்கிற போது உங்களுக்கு அது நல்ல குவாலிட்டியான தரமாக அந்த உள்ள இது ஜாதிக்காயில் வந்து மெயினாக வந்து ஜாதி பத்திரி தான் வந்து ரொம்ப வேல்யூபிளுங்க.
ஜாதி பத்திரி.
இதுதான் பத்திரிங்க.
ம் ம்.
இது வந்து இது வந்து மெயினாக இந்த பிரியாணிங்க, மற்றபடி ம மருந்து தயாரிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுதுங்க.
எதுக்கு பயன்படுது?
இது வந்து இதில் வந்து ஊறுகாய் பண்ணலாங்க மெயினாக.
ஆ
இதில் இதுக்குள்ளே இருக்கிறது வந்துங்க ஜாதி கொட்டை இருக்குது.
ஆ.
அழுங்காமல் எடுக்கணுங்க. பி பி இது இல்லாமல் அழுங்காம ரவுண்டாக எடுத்துங்க.
அந்த கொட்டை எதுக்கு பயன்படுது?
இது வந்து மருத்துவ பயன்பாடுங்க. மருத்துவ ஜாதி கொட்டைங்கிறது வந்துங்க மருத்துவத்துக்கு நிறைய பயன்படுதுங்க. நாட்டு மருந்து கடையில் நிறையா இதுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது பார்த்துக்கோங்களேன். ஜாதி பத்திரி வந்து மெயினாக நம்ம பிரியாணி அந்த வாசனை திரவி இதுக்கெல்லாம் போகுதுங்க. அப்புறம் மெயினாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, நிறையா போகுதுங்க. நம்ம பொள்ளாச்சி சைடு இந்த சைடெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கேரளாவில் நிறையா இருக்குது. கேரளாவில் மலை சார்ந்த இடங்கள்ல வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதுக்குள்ளே தான் அந்த ஜாதி இது இருக்குதுங்க. இது வந்து இப்படி ரவுண்ட் பண்ணிங்க அழகாக இதுக்காக போகுது.
எல்லாமே இதில் பயன்படுது, எதுவுமே கிடையாது.
எல்லாம் எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க. ஆனால் இது வந்து ஒன்றும் ஊறுகாய்க்கு வந்து ரொம்ப அதிகமான இது மார்க்கெட் பண்ண முடியல.
ம்.
நாங்கள் ஒன்றும் இது ஊறுகாய் பெருசாக பண்ணுறது இல்லைங்க, உரத்துக்கு பயன்படுத்திக்கிறோம்.
சரி சரி.
ஆனால்
இப்போ இந்த மரம் நட்டு இந்த மரத்துக்கு எத்தனை வருஷம் ஆகுங்க?
இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆச்சுங்க.
அப்படிங்களா?
ம்
இதில் உரம் மேலாண்மை அப்படின் போது என்ன?
உர மேலாண்மை வந்து நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்துங்க பூரா ஆர்கானிக்குங்க, இயற்கை உரம் தான் பண்ணுறோங்க.
இயற்கை உரம்
இயற்கை உரத்தெல்லாம் நாங்கள் வந்து குப்பை இந்த மாதிரிலாம் போடுவோம். அப்புறம் இலை தாம்புகளெல்லாம் இருக்கு பாருங்க. இது இந்த களை செடிகள் இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் சொ சொந்தமாக டிராக்டர் வச்சுருக்கோம். அதில் வந்து ரொட்டாவேட்டர் போட்டு பூரா அடிச்சுட்ருவோம். அடிச்சுட்டு தண்ணி கட்டிடுவோங்க, அவ்வளோதான்.
வேறு ஸ்பெஷலாக உரம் எதுவும் கொடுக்குறது?
ஸ்பெஷலாக ஒன்றும் அதிகமாக தரதில்லைங்க, ஒன்றும் தரதில்லை.
இந்த பயிருக்கு தண்ணி நிறைய தேவைப்படுமா?
தண்ணீர் அளவாக இருந்த தண்ணீர் இருந்தால் போதுங்க. தென்னை மரத்துக்கு பாக்கு மரத்துக்கு கட்டுற தண்ணீர் அதை விட கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட போதுங்க. ஆனால் வெயிலுக்கு வந்து ரொம்ப வெயிலுக்கு தாங்காது, அதிகமாக வெயிலுக்கு தாங்காது பார்த்துங்களேன்.
ம், அதிகம் வெயிலுக்கு. சரி சரி. இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் அதில் வருமா? இதில்
பூச்சி நோய் தொகை அதில் இருக்குதுங்க. அதிகமான அதிகப்படியான வெப்பம் வரும்போது கொஞ்சம் மரத்துக்கு வந்து வேறுல வேரழுகல் வருது, வேறு இது வருது.
அது
அதுக்கு மருந்து வாங்கி தான் ஊற்றி ஆகணுங்க, வேற வழி. இது வரைக்கும் அதிகமாக அப்படி ஒன்று ஒரு ஒரு ரெண்டு வருஷம் அது மாதிரி பாதிப்பு வந்ததுங்க. இப்போதைக்கு அது இல்லைங்க.
அப்புறம் இதில் பெருசாக பூச்சி தாக்குதல் நோய் ஒன்றும்.
பூச்சி தாக்குதலெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
சரி, இதில் கவாத்து எதனா உண்டுங்களா அதில்?
கவாத்து கொஞ்சம் கீழே ஆரம்பத்தில் பண்ண வேண்டியது வருங்க. கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விடணும். பெருசாகிட்டுனா தேவையில்லைங்க, பெருசாகிட்டா தேவையில்லை. இது அப்படியே விட்டுக்கலாங்க.
சரிங்க. சரி, இதில் நட்டு எத்தனாவது மாதத்துலேருந்து நம்மளுக்கு காய் வரும்?
இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆகணுங்க.
நல்ல மகசூல் வருது.
நல்ல மகசூல் ஆரம்ப மகசூல் ஆரம்பிக்கிறதுக்கு நான் அஞ்சு வருஷம் ஆகணுங்க.
ஆரம்பிச்சு
ஒரு எட்டு ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் அப்படி ஆகும்போது நல்ல மகசூல் வர ஆரம்பிக்குதுங்க. நல்லா நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். ஆனால் நல்ல மகசூல்னா ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகணுங்க. நல்ல அஞ்சு வருஷத்துல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுது.
ஆனால் மகசூல் வந்து அஞ்சு வருஷத்தில் வந்துடுது.
அது ஒன்றும் பெரிய வருமானம் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது.
அது ஒரு ஏக்க- அது எவ்வளோ ஒரு மரத்தில்?
நல்ல வருமானம் பார்க்கணும்னா எட்டு வருஷம் ஆகணுங்க.
அப்போ முதல்ல அஞ்சு வருஷத்தில் ஒரு மரத்தில் எவ்வளோ காய்க்கும்?
ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சு வருங்க
இல்லை வருமானம் சொல்கிறேன்.
வருமானம். வருமானம் அஞ்சு வருஷத்துல.
அது ஆ- அஞ்சு வருஷத்தில். ஆ சரி. ஆ இப்போ ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. இப்போ எட்டு வருஷம் ஆகுது.
எட்டு வருஷங்கிற போது என்னங்க, ஒரு ஒரு இந்த மரத்துக்கு வந்துங்க ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ கொட்டை தேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஒரு பூ ஒரு ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வருங்க இந்த ரேட் இந்த ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
இது நான் வ- வருஷம் ஃபுல்லாக
இல்லை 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 ஒரு சீசன் தான் இது.
என்ன சீசன் இது?
இப்போ இந்த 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 மா இப்போ இது என்ன மாதங்க? இது வந்து ஜூன். எங்கள் ஏரியாவில் வந்து மே ஜூன் ஜூலை இந்த மூணு மாதத்துலைங்க.
மூணு மாதம் தான். அதுக்கப்புறம் மீதி
அப்புறம் வந்து மடியுமே இப்போ பழையபடி பூ வச்சு மடி காப்பு இது மாதிரி எல்லாம் வருங்க.
வருஷத்தில் ஒரு தடவை தான் அது.
ஒவ்வொரு இடம் காப்பு, ஒரு இடம் காப்பு.
அறுவடை அப்படின்னும் போது இது எப்படி அறுவடை பண்ணுவீங்க?
அதோட வந்து அப்படியே மரத்தில் காய் வந்துங்க அப்படி ரெண்டாவது பாருங்க, இது மாதிரி வெடிச்சிருக்கு.
மரத்துலேயே வெடிச்சிருமா இல்லை?
மரத்துலேயே வெடிச்சிருங்க. வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கொக்கி வச்சு நம்ம வேலையாட்களை வச்சு கட் பண்ணி எடுத்து இப்படி பிரித்து இங்கேயே வந்து இதையெல்லாம் உரமாக போட்டுருவோம். இதை வந்து அங்கே கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் காய போட்டு இது வந்து நெகிழில் வந்து உலர்த்தணுங்க. இந்த காய் வந்து நாங்கள் அப்படியே உலர்த்தி மார்க்கெட்டில் சேல் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ விற்பனை நீங்கள் பண்ணுறீங்களா, யாருன்னா வந்து எடுத்துக்கிறாங்களா?
இல்லை இல்லை நானே கொண்டு போய்ங்க. நம்ம விற்பனை பொள்ளாச்சியில் வந்து இதுக்கு ஒரு சந்தை இருக்குதுங்க.
அப்படிங்க பொள்ளாச்சியில் மட்டும் தான் இருக்கா?
அங்கே அங்கே வந்து வெளி வியாபாரிகள், கேரளாவை சேர்ந்த வியாபாரிகள் எல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க. அங்கே எப்பயும் வச்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அதில் அதிகமான தொடர்பு இல்லை எனக்கு. அதில் அதில் வந்து நாங்கள் இது பண்ணிக்கிற பார்த்துக்குங்களேன்.
இது ரெண்டும் விற்பனை ஆகிடும்.
இது ரெண்டு விற்பனை ஆயிரும்.
விற்பனை ஆகிடும். இதை மட்டும் உரமாக போட்டுருவீங்க.
ம் இது வந்து உரமாக போட்டுக்கோங்க.
ம் ம் அது ஊறுகாய் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி எதுவும் பண்ணலை?
முயற்சி பண்ணலன்னா எனக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை.
ம்
விவசாயம்னாவே இப்போ வேலையாட்கள் வரமாட்டேங்கிறாங்களே யாருமே. ஆமாம்,
அது இப்போ இன்னும் ஊறுகாய் பண்ணால் இன்னும் நீங்கள் வருமானம்.
இன்னும் நல்லா நல்ல இதுக்கு போகுங்க.
வேறு யாருன்னா ஊறுகாய் ப- பண்ணியிருக்காங்களா இதெல்லாம்?
இப்போ கேள்விப்பட்டாங்க, நாங்களே கூட ஒரு ஊறுகாய் பண்ணி சாப்பிட்டோம் வீட்டில்.
எப்படி இருக்கு?
எங்களுக்கு அதிகமாக அதில் அது எப்படி அந்த பக்குவம் தெரியல, அது டேஸ்ட்டாக பண்ணுறது எப்படிங்கிறது தெரியல பார்த்துக்கோங்களேன். ஆனால் வருங்காலங்களில் வந்து இது நல்ல சந்தை மதிப்பு இருக்குது, இருக்கு இருக்கு.
இருக்கு.
இது வந்து எப்படி இந்த ஒரு அந்த டெக்னிக்கலெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம பண்ணும்போது நல்ல வாய்ப்பு இருக்குது பார்த்துக்கங்களேன்.
சரி, இது எத்தனை வருஷம் வரைக்கும் இதில் மரத்தில் காய் காய்க்கும் உங்களுக்கு தெரியும்?
இது வந்து இப்போ நான் வந்து எத்தனை வருஷமும் என்னால் அறுதிட்டு கூற முடியலைங்க. ஆனால் அந்த புக்கில் போட்டிருக்கிறது இதை பற்றி என்னுடைய வரலாறுலாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இதனுடைய காய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னை மரமெல்லாம் எனக்கு எங்கள் முன்னோர்கள் சொன்னது ஒரு நூறு வருஷம் வயசு. இது எல்லாம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நல்லா காய்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் இந்த மரம் தான் பார்த்துருக்கீங்களா? வேற யாருன்னா உங்களை விட வயசு ஜாஸ்தியான மரம் எதனா பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். பொள்ளா பொள்ளாச்சி ஒரு முப்பது வருஷ மரமெல்லாம் பார்த்துருக்கேன்.
எத்தனை வருஷம் மரம் பார்த்து அது எப்படி மகசூல் எப்படி இருக்குது அதில்?
மகசூல் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லாவே இருக்கு
அதாவது உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகும்போது மகசூல் நல்லா வருது, நல்லா வருது.
அப்படிங்களா?
ஆனால் அதுக்கு வந்து நிழல் பாங்கான இடம் இருக்கணும்.
வெயில் அதிகமாக இருக்கக்கூடாது.
ஆ வெயில் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, நெகிழ் இருக்கணும்.
ம் வெயில் அதிகமாக இருக்கக்கூடாது.
மழையும் வந்து அதிகமான தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு இதாக இருக்கணும் பார்த்துங்களேன்.
நீங்கள் சொல்கிற பார்த்தா இது வந்து ஊடு பயிராக தான் பண்ண முடியும், தனி பயிராக பண்ண முடியாது.
ஆ தனி பயிராக பண்ண முடியாது, ஊடு பயிர்.
ஊடு பயிராக பண்ணி பண்ணால் வந்து நல்லா
நல்லா சக்ஸஸ் பண்ண. அது ஊடுபயிர்னா சமவெளியில் ஜாதிக்காய் சாத்தியம்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் அதிகமான உடன்பாடு இல்லைங்க. வெயிலுக்கு ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் வளர்த்துறோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு வருஷம் நல்லா அதிகப்படியான வெயில் வரும்போது எல்லாமே வாய்ப்பு இருக்குது.
இறக்க இறக்கணும்
ஆனால் மழைப்பாங்கான இடத்துல இது மாதிரி பிரதேசங்களில் வளர்த்தும் போது அந்த வாய்ப்பு குறைவுங்க.
ம் இப்போ நீங்கள் பொள்ளாச்சியில் பார்த்தது வந்து மலை பிரதேசம் தான்.
கிட்டத்தட்ட எல்லாத்தையும் காப்பாற்றிடலாம். அது கேரளா ஒட்டிய மலை பிரதேசம் தானுங்க. பாலக்காடு கணுவாய் தானே உங்களுக்கு. அங்கே நல்லா காத்தோட்டம் இருக்குது, நல்லா மழை வசதி இருக்குது இயற்கையாகவே. அப்புறம் அங்கே தென்னை மர தோப்புக்குள்ளே தான் வளர்த்துறாங்க. நல்லா இயற்கையாக நல்லா இருக்குது பார்த்துங்களா.
இப்போ வேற எங்கேயும் கீழே ஹில் மலை பிரதேசம் தான் பார்த்துருக்கீங்க, கீழே எங்கேயும் பார்த்து இல்லை, கீழே எங்கேயும் பார்த்தது இல்லை.
பார்த்துருக்கேன், கேரளாவில் பார்த்துருக்கேங்க. கீழே எங்கேயும் பார்த்ததில்லை. ஆனால் இப்போ வந்து நிறைய ஈசா யோக மையத்துலேருந்து கருத்தரங்கு நடத்துகிறாங்க சமவெளியில் சாத்தியம் சொல்லி. ஆனால் அது எப்படிங்கிறது நீ போக போகத்தான் தெரியும், நடைமுறையில் தான் பார்க்க முடியும் பார்த்துங்களேன்.
ம் சரி, இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ மரம் இருக்குது?
ஏ
இப்போ ஒரு ஏழு ஏழு சரி, இந்த ஏழு மரத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ என்ன பண்ணுவீங்க?
இப்போ ஒரு ஏழ்நூறு மரம் இருக்குதுங்க. ஏன்னா செலவு ஒன்றும் பெருசாக நாங்கள் ஒன்றும் இல்லைங்களா. தண்ணி கட்டுறதுங்க, இயற்கை உரங்கள் தானுங்க. நம்ம இயற்கை உரங்கள் தென்னை மரத்துக்கு போடுறோம், அப்படியே பாக்குக்குன்னு போடுறோம், அதையவே இதுக்கும் போடுறோம். அதனால தனிப்பட்ட முறையில் அதை நாங்கள் கணக்கு பார்க்கறதில்ல. பொதுவாக இந்த வருஷத்தில் தோட்டத்துக்கு இவ்வளவு உரம் வாங்கியிருக்கிறோம், இவ்வளோ ஆட்கூலி கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம், இவ்வளோ வருமானம் வந்திருக்குது, அப்படி ஒரு கணக்குங்க.
சரி, இப்போ எவ்வளோ இதில் அந்த எழுநூறு செட்டில் எவ்வளோ வருமானம் வருது?
இப்போ இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுநூறு செடிக்கும் சேர்த்து என்னோட கணக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லட்சம் வருங்க. அவ்வளோதான் வரும். ஏன்னா சின்ன செடி இருக்குது, பெரிய செடி இருக்குது, காய்க்கிற மரம் இருக்குது, காய்க்காத மரம் இருக்குது. இந்த வருஷம் ஒரு மூணு லட்சம் எதிர்பார்க்கலாங்க.
இன்னும் போக போக அதிகம் தான் ஆகும்.
போக போகாது. அதாவது மொத்தமாக எழுநூறு செடிக்கு சேர்ந்து அவ்வளோதான் வருமானம்.
அதுதான் அதுதான் இன்னும் போக போக மகசூல் அதிகம் தான் ஆகும்.
மகசூல் அதிகமாக அதிகமாக
எனக்கு மரத்தை எப்படியே விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மரம் வந்து இப்படியே விட்டுறலாங்க, இப்படியே விட்டுறலாம், இப்படியே விட்டுறலாம்.
கவர்
கொஞ்சம் பெருசாக பெருசாக பக்கத்தில் இருந்த பாக்கு மரத்தெல்லாம் வெட்டி விட்டு க தனி மரமாக பண்ணணுங்க, பண்ணணும்.
பண்ணணும்.
இந்த மரம் வந்து காப்பு நல்லா இருக்குதுங்க. ஒரு சில மரம் காப்பு இல்லாத மரங்கள் எல்லாம் இருக்குது. நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரு எழுநூறு மரம் இருக்குதுன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது மரம் இது மாதிரி காய்க்குங்க. அது மாதிரி பார்க்கும்போது இந்த வருஷம் ஒரு த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ அந்த எழுநூறு மரமும் நல்லா காய்ச்சதுன்னா இன்னும் வருமானம் நல்ல வருமானம்.
நல்ல வருமானம் வருங்க, நல்ல வருமானம் வரும்.
ஏன் அந்த மரங்கள் காய்க்கல, என்ன காரணம் தெரியுமா?
காய்க்கல சீதோஷணம் இல்லைங்க, மழை லேட் ஆகிறது, அப்புறம் ஏதோ ஒரு பூ தாக்குதலுக்கு பூச்சி தாக்குதலுக்கு கூட இருக்கலாம். வெரைட்டி எல்லா வெரைட்டி கலந்துருக்குதுங்க இதில்.
சரிங்களா?
அதனால் ஒரு சில வெரைட்டிகள் பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்கி, ஒரு சில வெரைட்டிகள் காய்க்காது. அது மாதிரி நிறைய இருக்குது பார்த்துங்களா.
சரிங்க, கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
சரி
ஜாதிக்காய்னா என்னென்னு நானே சாப்பிட்ற பொருள் தான் நினச்சேன். ஆனால் இது மருத்துவ கொண்ட பொருள்னு நீங்கள் சொல்லி எனக்கு தெரிஞ்சுட்டேன்.
சரி சரி,
வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். பசுமை சார்பாக எங்கள் வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க.